Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kannan Bhagavathy channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய சம்மர் ஹாலிடே டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டேயில் நான் என்னென்னலாம் பண்ணுறேன்னு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். யூஸ்வலாக நான் ஸ்கூலுக்கு போனேன்னா சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்து செவன் தேர்ட்டி கிளம்பி எயிட் ஓ கிளாக் ஸ்கூலுக்கு போயிடுவேன். சம்மர் ஹாலிடேன்றதுனால நான் நைன் ஓ கிளாக் தான் எழுந்துட்டேன். இன்றைக்கி டியூஸ்டே அப்படின்றதுனால அம்மா சாமி கும்பிட்ற வேலையில் இருக்காங்க. இன்றைக்கி நான் தான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன்னா தோசை தான் சுட போகிறேன். இப்போ வாங்க நான் தோசை சுட்டுடலாம். இப்போ நம்ம இரும்பு கல் வச்சாச்சு. சிமினி ஆன் பண்ணிக்கலாம். டூவில் வச்சுக்கலாம். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ஆயில். இது வந்து இரும்பு கல்லுன்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். தோசைக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அம்மா சாம்பாருன்னு சொன்னாங்க. என்ன சாம்பார் பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்காங்க. யூஸ்வலாக சம்மரில் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு நான் நிறையா ஹெல்ப் பண்ணுவேன். சில நேரம் நானே பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் தோசை நானே என் கையால் சுட்டிருக்கேன். இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நான் செஞ்சால் நல்லா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு என்னோடய ஃபேவரட் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசை தான். உங்களோட ஃபே ஃபேவரட் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு.
அக்ஷயப்பட்டு சாப்பிட்டியா?
ம்
சரி, படிச்சிட்ருக்கியா?
ம்
என்னடா இது சம்மரில் படிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறேனேன்னு பார்க்குறீங்களா? யூஸ்வலாக வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸில் பசங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க நம்ம நார்மல் ஸ்கூலுக்கு போகிறத விட. நான் அந்த ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றதுனால பசங்க சம்மரில் ஃபுல்லாக வந்து ஸ்க்ரீன் டைம் ஃபுல்லாக ஃபோனில் தான் இருக்கும். ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா, சரி ஓகே பாப்பாவுக்கு வந்து நல்லா ப்ரொடக்டிவான ஒரு ஸ்க்ரீன் டைம் கொடுப்போம் அப்படின்றதுக்காக மொபைல் ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இங்கிலீஷ் கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன் பாப்பாவை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Supernova A I spoken English கோர்ஸில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்டு வந்து ஒரு வேர்டு வச்சு கொடுத்து அந்த வேர்டை வந்து ஃப்ரேமாக சென்டென்ஸ் பண்ண சொல்கிறாங்க. யூஸ்வலாக நம்ம ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும்னா என்ன பண்ணுவோம்? Reading, speaking, listening, vocabulary, grammar, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ஆக்டிவிட்டியாக கொடுக்குறாங்க. அதனால அவங்க ஈஸியாக வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்னைக்கு வேர்டு என்ன வேர்டுரா இன்னைக்கு?
ஆண்டர்ப்ரனர்.
ஆண்டர்பிரனர். ஓகே, இந்த ஆண்டர்பிரனர்ன்ற வேர்டை வச்சு அவங்க வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண ஃப்ரேம் பண்ண சொல்லுவாங்க. ஸோ பாப்பாவும் வந்து ரொம்ப ஈஸியாக. ஸோ பாப்பா எப்படிடா இருக்குது இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுலாம்?
ஜாலியாக சூப்பராக இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பாப்பா பண்ணுறாது பாருங்களேன்.
ஒரு தொழிலதிபருக்கு தொடங்க தைரியம் தேவை.
An entrepreneur needs courage to start.
நம்மளாம் ஏஐனா என்ன நினச்சிட்டு இருக்கோம்? கூகுள் அசிஸ்டன்ட், சிரி அப்படின்னு தானே நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி ரொம்ப அட்வான்ஸ் லெவல் போயிட்டு இருக்குங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கறத விட ஏஐ சூப்பர்னோவா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேற லெவலில் எக்ஸ்பர்ட்டில் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. யூஸ்வலாக பாப்பா வந்து ஒரு லாங்குவேஜ் கற்றுட்டு இருக்கா. ஸோ அவள் வந்து ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறா, கற்றுட்டு இருக்கா அப்படின்னா அவளுடைய சொல்லி கொடுக்கறதோட அவங்களுடைய வேலை முடிஞ்சிடாம அவள் ப்ராப்பராக மிஸ்டேக் இல்லாமல் கற்றுக்கிற வரைக்கும் அவளை ட்ரெயின் பண்ணுறாங்க. அவளுக்கு வந்து இன்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு ஏதாவது டவுட்னா அந்த இன்ஸை கிளிக் பண்ணி நமக்கு வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்க. இன்கேஸ் அவள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டா இமீடியட்டாக அந்த மிஸ்டேக்கை வந்து ரெக்டிஃபை பண்ணி அவள் உடனே அந்த மிஸ்டேக்கை கற்றுக்கிட்டு அடுத்து அதை அடுத்த தடவை வந்து செய்யாமல் அவளுக்கு சூப்பராக வந்து இங்கிலீஷை வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் தான் கற்றுட்ருக்கா.
Assignment to the teacher.
ரொம்ப ஈஸியாக வந்து பாப்பா கிராமர் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் இங்கிலீஷ் படித்தாலும் கிராமர்னு வரும்போது பயங்கரமாக திணறுவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்டிவாக வந்து அந்த கிராமர் சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நேரம் எடுக்காமல் டெய்லி ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கற்றுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் டைம் அப்படின்றதுனால அவள் எந்த டைம் வேணால் வந்து அவள் வந்து படிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் வெறும் ஏஐ மட்டும்தான் சொல்லி கொடுக்குதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. பாப்பாக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஒரு டீச்சரும் அசைன் பண்ணியிருக்காங்க. அவங்க வாட்ஸ்அப் கூட வந்து கனெக்டில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய் டே டு டே பாப்பா செய்கிற ஆக்டிவிட்டியை அவங்க வாட்ஸ்அப்பில் ஃபீட்பேக்காக கொடுக்குறாங்க. இது ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்குது பாப்பாவுக்கு வந்து அந்த இங்கிலீஷ் லேர்னிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால வந்து அவளுக்கு இன்ட்ராக்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அவள் ரொம்ப ஜாலியாகவும் வந்து இங்கிலீஷ் கோர்ஸ் கற்றுட்டு இருக்கா. ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஹாலிடேஸில் வந்து ஒரு ப்ரொடக்டிவான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பாப்பா வந்து ஒரு த்ரீ வீக்ஸாக கற்றுட்ருக்கா. அவளுக்கு நல்ல லேர்னிங் கெப்பாசிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளோ வருஷம் என்ன ஸ்கூலில் போயிட்டு இங்கிலீஷ் கற்றுக்கிறத விட இந்த மூணு வாரத்தில் பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அண்ட் உங்களோட குழந்தைக்கும் நீங்கள் ப்ரொடக்டிவாக டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா
டிஸ்கிரிப்ஷனில் சூப்பர் நோவா ஏஐ இங்கிலீஷ் கோர்ஸோட லிங்கை கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணும்போது.
ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரும் கிடைக்கும். ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாப்பா படிக்கட்டும், நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன்.
சமையல் முடிஞ்சுதா?
காலையிலே வந்து சாம்பார், அதுக்கப்புறம் பொரியல்லாம் வச்சுட்டேன். akshaya வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல் கேட்டா, சரி அதனால வாழைக்காய் மட்டும் பண்ண வேண்டியது இருந்தது, அதை இப்போ பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு நியூ ரெசிபியாக பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ஃப்ரையில் வந்து ஒரு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஆட் பண்ணுறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக வந்து ஃப்ரை சாப்பிட்றத விட இது ஒன்று நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கே. ஒரு மாதிரி மசாலாவாக இருக்கு.
நல்லா இருக்கா? ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கா?
ம் ம்.
ஸோ இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். நம்ம யூஸ்வலாக செய்கிற மசாலாவை விட ஒரு குட்டி மசாலா வந்து ஆட் பண்ண போகிறது என்னென்னா, நம்ம இது எண்ணெயில் வந்து வாழைக்காவை வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு பெருங்காயத்தூள் போட்டு வதக்கிடுறோம்ல. ஒரு சைடில் வெறும் கடாயில் வந்து இவ்வளோ வேர்க்கடலை, அதில் பாதி தனியா, அதுக்கப்புறம் நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக சீரகம், இதை நல்லா வந்து ஆயில் போடாமல் அப்படியே ட்ரை பேனில் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதை காய வச்சு பொடி பண்ணி அது கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா இந்த வாழைக்காய் வறுப்பட்டோன்னே ஃபைனலாக அதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டி எடுத்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாழைக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ, இதுதான் அந்த ரகசியமா?
ஆமாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்றலாமாங்க?
சாப்பிட்ருவோமே.
ம்.
யூஸ்வலாக நான் தான் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுவேன், பக்கெட்டில் தான் எப்பவுமே ஊற்றுவோம். இது வந்து அப்பா அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணார். த்ரீ ஹண்ட்ரடோ டூ ஃபிஃப்டி எவ்வளோ சம்திங் சொன்னார். நான் தான் ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு ஊற்றி பார்க்கலாம். வா,
சூப்பராக வருதுல்ல?
செம்மையாக இருக்குது. இங்கே ஊற்றுவோமா?
நல்லா செடி மேலே நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது.
ஆ
தூக்க முடியல உன்னால, வெயிட்டாக இருக்கா?
ஆமாம், வெயிட்டாக இருக்குது.
அதுதான் ஏன் அஞ்சு கிலோக்கு மேலே வரும்.
ஆ
நான் தூக்கி ஊற்றுறேன், நீ கீழே இருக்கிறது மட்டும் நீ ஊற்று, மேலே நான் ஊற்றுறேன்.
ஆ
நல்லா ஜாலியாக இருக்குல்ல? மலைக்கு சாரல் மாதிரி இருக்கு.
என்னடா புக்கு கைமா இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஏற்கனவே ஸ்கூலில் ஒன் மந்த் போர்ஷன் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரீஓப்பன் ஆன ஃபஸ்ட் டேவே பீரியாடிக் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க, இங்கிலீஷ் பீரியாடிக் டெஸ்ட்டு. அதுக்கு தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கைடு யூஸ் பண்ணுறேன். போன வருஷத்துலேருந்தே நான் கைடு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் என்ன கைடு யூஸ் பண்ணுறேன்னா ஆல் இன் ஒன் கைடு தான் நான் யூஸ் பண்ணுறேன். எல்லா சப்ஜெக்ட்டும் கைடு வாங்கி அடிச்சு வாங்கியாச்சு. ஆனால் மேக்ஸுக்கு மட்டும் வாங்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ அது கிடைக்கல. இன்னும் ஒன் வீக்கில் வந்துடும் சொல்லிட்டாங்க, அப்போ வாங்கிக்கலான்னு இருக்கோம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ நாங்கள் காஞ்சி பிளாசா போயிருந்தோம். அங்கே என்னென்னு வாங்கினா உங்ககிட்ட காமிக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு. அதனால இந்த வீடியோவில் உங்ககிட்ட காமிக்கலான்னு இருக்கேன். இப்போ வாங்க அதெல்லாம் பார்த்துடலாம். பேகுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேக் தான் நான் வாங்கினது.
ஆக்சுவலி akshaya வந்து பிங்க் கலரில் கேட்டாங்க.
பிங்க் கலரில் யூனிகோட் போட்டு நான் ஒன்று எடுத்தேன். ஆனால் அப்பாவுக்கு இதான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாரா, அதனால இதே வாங்கியாச்சு.
ஆமாம், இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு, நல்லா லைஃப் வரும்னு சொன்னாங்க. அதனால இது வாங்கியாச்சு. இதுவும் நல்ல ட்ரெண்டியாக தான் இருக்குது.
மல்டி கலரில் நல்லா இருந்துச்சு.
ம் ம்
நிறைய ஜிப் இருந்துச்சு. இங்கே ஒன்று இருக்குது, நிறைய ஜிப் இருந்துச்சு.
ஓகே.
அதனால இதே வாங்கியாச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில். நான் எனக்கு எப்படி பவுச் எங்கே வா எங்கே போனாலும் வாங்க பிடிக்கும், வாட்டர் பாட்டில் எங்கே போனாலும் வாங்க ரொம்ப பிடிக்கும். இது வாட்டர் பாட்டில் நிறையா இருக்குது, அதனால எங்கே இங்கே போனாலும் வாட்டர் பாட்டில் வாங்கிடுவேன். இங்கே பாருங்கள்,
இது எப்படி ஓப்பன் பண்ணுறது?
இது வந்து சீக்ரெட் லாக் மாதிரி இருக்குப்பா. இப்படி பண்ணால் லாக் ஆகிடும், இப்படி பண்ணால் அன்லாக் ஆகிடும்.
ஓஹோ!
இங்கே இருக்கிறது யாருக்குமே தெரியாது, சீக்ரெட் லாக் மாதிரி இருக்குது.
ஓகே.
இங்கே ஹேண்டிலு பிங்க் கலரில் எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கிறேன்.
சூப்பரா இருக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மிரர் வாங்கியிருந்தாங்க,
ஓ! அந்த லைட் மிரர்ல?
லைட் மிரரு. இதுக்கு ஒயர் கொடுத்துட்டாங்க, அதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ளக்கில் போட்டோன்னா இங்கே இப்படி பண்ணால் ஒரு மூணு கலர் வரும்.
டச் பண்ணா மூ- மூணு லைட்டு.
ஒயிட்டு, அப்புறம் warm white, அப்புறம் ஒயிட்டும் வார்மும் கலந்த மாதிரி.
Warm white, cool cool. Ah.
அது ஆனால் அம்மா வாங்கியிருந்தாங்க அது.
வித் ஸ்டாண்டோட வரும்ல அது?
ஆமாம், ஸ்டாண்ட் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இதை வச்சுக்கலாம்.
ம். ஓகே. சூப்பர்.
இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பவுச்சு பவுச் இந்த பவுச் வாங்கினேன்.
ம். <laughs>
நல்லா இருக்கா ஐஸ்கிரீம்?
சூப்பரா இருக்கு. ம். ஐஸ்கிரீமா? வேற என்ன வாங்குனீங்க?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு லஞ்ச் பாக்ஸ்.
ம்ஹ்ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா
செம்மையா இருக்கு. பிரீமியமா?
ம் சூப்பராக இருந்துச்சு. இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து சாப்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க.
சாப்ஸ்டிக்கா?
எனக்கு எப்படி பிடிக்கல தெரியல, யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கணும்.
ம். <laughs>
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓஹோ!
ம் அது இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படி.
ஓகே.
இவ்வளோதான் நாங்கள் வாங்கின பொருள். அவங்க நிறைய கலெக்ஷன் இருந்தது, ஆனால் எனக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது மாதிரி தான் நான் வாங்கினேன். நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்க்குறேன்.
Okay.
Bye.
One hour later.
உங்கள் எல்லாருக்கும் நான் ஹாப்பியான நியூஸ் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Kannan Bhagavathy channel one million subscriber reach பண்ணியாச்சு. அதுக்காக யூடியூப்லேருந்து நம்மளுக்கு கோல்டன் ப்ளே பட்டன் அனுப்பியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பட்டன் நாங்கள் கூடிய சீக்கிரம் vlogல உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறோம். இதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபாலோ பண்ணனால சப்ஸ்கிரைப் பண்ணனால தான் நம்மளுக்கு கோல்டன் அவார்டு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த பட்டனை வந்து நாங்கள் கூடிய சீக்கிரம் vlogல உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறோம். அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா வெப் சீரிஸ் பார்க்க போகிறேன். எனக்கு மூவியோட வெப் சீரிஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம அதை பார்க்கலாம், அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெப் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்க்க போகிறதெல்லாம் மேலே தான் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் பெரிய டிவி இருக்குது. இப்போ வாங்க மேலே போய் வெப் சீரிஸ் பார்க்கலாம். அது என்ன வெப் சீரிஸ்ன்னு நான் மேலே போய் உங்ககிட்ட சொல்கிறேன். வாங்க போகலாம்.
நான் ஏன் மேலே வந்து டிவி பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப பெரிய டிவி, செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ்ஸு, கிட்டத்தட்ட தேட்டர் மாதிரியே இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெக்ளைனர் இருக்குது. இது பாருங்கள், அதெல்லாம் சாஞ்சிட்டு கம்ஃபர்ட்டாக பார்க்கலாம். இப்போ நான் என்ன வெப் சீரிஸ் பார்க்க போகிறேன்னா, ஹாட் ஸ்டாரில் ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் தான் பார்க்க போகிறேன். அப்படியே வெப் சீரிஸ் பார்த்துட்டே இருக்கும்போது நான் பேங்கிள் கற்றுக்கிட்டேன் இல்லையா, அதை அப்படியே பண்ணிகிட்டே பார்க்க போகிறேன். இப்போ நான் என்ன வெப் சீரிஸ் பார்க்குறேன்னு வாங்க பார்க்கலாம். ஹார்ட் பீட் தான் பார்க்க போகிறோம். நான் இதில் ஒரு டூ வீக்ஸாக பார்க்கலையா, அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். எனக்கு ரீசெண்டாக இந்த வெப் சீரிஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த வெப் சீரிஸ் பிடிக்கும் இல்லை மூவி எதாவது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குள்ளே பார்த்துட்டு வந்துடுறேன்.
அக்ஷயப்பட்டோ இந்தா
என்னது இது?
சர்பத், நன்னாரி சர்பத்.
அப்படியா,
ஆக்சுவலாக இது இங்கே கிடைக்கிறது கிடையாது, திருப்பத்தூர்லேருந்து எங்கள் சித்தப்பா வாங்கி கொடுத்தது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கெல்லாம் வாங்கினா அந்தளவுக்கு டேஸ்ட்டே இருக்காது, அங்கே வாங்குறது வேற லெவலில் இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசில் ஊருக்கு போனால் அந்த சர்பத் குடிக்காமல் இருக்கவே மாட்டோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அந்த ஊரில்.
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்குல்ல? சரி ஓகே, நீ குடிச்சிட்டு.
மா, ஷாப்பிங் எங்கேயாவது போகலாமா இது முடிச்சுட்டு?
ஆ டைம் என்ன, செவன் ஓ கிளாக் ஆகுதா?
ம்
சரி நீ குடி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம போகலாம்.
ஓகே.
ம்.
நாங்கள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மேக்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஒரு குட்டி ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் டெய்லியும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் டாகை ஒரு ரெண்டு மூணு டாகுக்கு வந்து பெடிகிரியும் போடுவோம், கர்ட் ரைஸும் போடுவோம். அதுவும் இல்லாமல் தண்ணி வைப்போம், ஒரு பக்கெட் ஃபுல்லாக வைப்போம். அது வந்து டாக்ஸ் குடிக்கும், பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் மாடும் குடிக்கும். காலையில் பார்க்கும்போது எல்லாமே காலியாக இருக்கும். நாங்கள் காலையில் தண்ணி வைப்போம், நைட்டும் கம்பல்சரி தண்ணி வைப்போம். நைட்டு வந்து எல்லா டாகுக்கும் ஃபுட்டு போடுவோம். இதே மாதிரி தான் டே டே ரொட்டீன் டெய்லியும் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.